ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேற்று பார்த்தோம், கர்த்தரை துதிக்க வேண்டும். துதித்து கொண்டே புத்தாண்டுக்குள்ளே போகும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அதிசயம் செய்தவரை துதிங்கள். நேற்று நம்ம வாழ்க்கையில் செய்த நன்மைகளாம் நினைத்து அந்த 136ஆம் சங்கீதத்தை வாசித்து வாசித்து தியானம் பண்ணி துதி. இன்றைக்கி என்ன அப்படின்னா, அதிசயம் செய்தவர், அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். இப்படி நிறைய இருக்கு பார்த்தீங்களா. அதிசயம். அதிசயம்னா என்ன அப்படின்னா, நாம நினைக்காத ஒன்றை கர்த்தர் செய்கிறார். அதெல்லாம் நம்ம என்ன சொல்றது, நம்ம குடும்பம் இப்படி இருக்குன்னு நினைச்சிருக்க மாட்டோம். நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி வேலை கிடைக்கும்னு நினச்சிருக்க மாட்டோம். இப்படி ஒரு திருமணம் நடக்குமா, இப்படி ஒரு ஏற்ற துணை கிடைக்குமா, இப்படி ஒரு அழகான குழந்தை கிடைக்குமா, இப்படி ஒரு வேலை, இதுதான் அதிசயம். அதாவது நாம் நினைத்திராதது நினச்சிருப்போம், ஒரு சின்ன வேலை கிடைச்சா கூட போதும். ஆனால் ஆண்டவர் வேற மாதிரி நடத்துவார். இப்படி இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு செய்த அதிசயத்தை நினச்சி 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 இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரம் பைக்கிருந்து விழும்போது கால்கெல்லாம் முறிஞ்சிரும்னு நினைக்கிற நேரங்கள் ஒன்றும் நடக்காது. ஒரு ரூபா தேங்காயோட முன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனை இருக்குது. இப்படி எத்தனையோ சொல்லலாம். இதே போல் ஒவ்வொரு நாளும் தேவன் செய்த அதிசயங்கள் நம்முடைய குடும்பத்தில், வாழ்க்கையில், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், படிப்பில், வேலையில், போக்குவரவில் போயிட்டு வந்தாலே அதுவே ஒரு அதிசயம். வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாலே அதுவே ஒரு அதிசயம். ஏன்னா அது பாதுகாப்பில் அதிசயம், தேவனுடைய பராமரிப்பு நமக்கு அதிசயம். அப்படிதானே? ஆண்டு முழு சாப்பாடு கொடுத்துருக்காரு. பசி பட்டினியுமே எத்தனை குடும்பங்கள். அதை யோசனை பண்ணி துதிங்க. வாயில் தோத்துறான் தோத்துறான் ஆண்டவரே தோத்துறான் ஐயா, எங்கள் வாழ்க்கையில் செய்கிற அதிசயங்கள் சொல்ல முடியுமா? பாருங்களேன். ஆடு மேய்க்கிறவன் அரசனாவதான், குற்றம் சாட்டப்பட்டு சிறைப்படும் யோசேப்பு உயர்த்தப்படுகிறான். நம்ம வாழ்க்கை அப்படித்தான், வெளியில தெரியாது. ஆனால் தேவன் நம்ம அவ்வளவு அதிசயம், சகல விதத்தில், வேலையில் அதிசயம், ஊழியத்தில் அதிசயம், போக்குவரவில் அதிசயம், ஆகாரங்களில் அதிசயம், பிள்ளைகள் வளர்ந்து வருகிற அனுபவங்களில் அதிசயம், நினைச்சு துதித்து கொண்டே இருக்கலாம். அதாவது எண்ணிலடங்காத நன்மைகள், கணக்கில் அடங்காத நன்மைகள், நன்மையோடு இல்லை அதிசயம். எதை செய்தாலும் அதிசயம். நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம என்னத்தை வீடை வாங்க போகிறோம், நம்ம வருமானத்துக்கு. ஆனால் வீடை வாங்க வச்சார் இல்லையா? யோசனை பண்ணி பாருங்களா, நடந்துச்சா இல்லையா? நம்மெல்லாம் என்னைக்கு அப்படின்னு நினச்சிருப்போம். அதை அது அவர் நாம் நினைத்திராத நேரத்தில் நம்மை உயர்த்திருப்பார். அதுதான் அதிசயம். நம்மை நாமே ஆற்றிக்கொண்டு தேற்றிக்கொண்டு எத்தனையோ நாட்கள் உண்டு. ஆனால் அவர் அதிசயம் செய்யறதுல ஓய இல்லையா? ஓயமாட்டார். இயேசுநாதர் எந்த விஷயத்தில் ஓயமாட்டார். இந்த ஆண்டு இல்லை, ஜீவனோடு இருக்கிற கடைசி ஆண்டு வரைக்கும் அதிசயம் செய்துக்கிட்டே இருப்பார். அதனால் இந்த ஆண்டு நம்ம வாழ்க்கையில், குடும்பத்தில் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். இப்போ ஏன்ட்ட கேட்டீங்கன்னா எனக்கு என்னென்ன அதிசயம் செய்திருக்கிறார் என்று என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி உங்களால் சொல்ல முடியும். அந்த அதிசயம் செய்தவரை நல்ல மனதார உள்ளமாற நல்லா தோத்திரம் பண்ணுங்க. புதாண்டு எப்படி இருக்கீங்க, நிறைய அதிசயங்களை உங்களுக்கு செய்வார். God bless you. நாளை ஞாயிறு 6 கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் அனுதின கண்மலைத்தை நீங்கள் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.